இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அழைப்பும் பணிப்பொறுப்பும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தம்முடைய அதிகாரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டது மட்டுமன்று, தமக்கு பின் தம் சீடர் தம்மை விட அரிய பெரிய சாதனை புரிவர் என்ற எதிர்பார்ப்பு கொண்டிருந்த ஆண்டவரை இப்பகுதி நம்முன் வைக்கிறது. தங்களுடைய காலத்துக்கு பின்னால் தங்களுடைய பணியை செய்வதற்கூட யாரையும் பயிற்றுவிக்க தயங்கும் உலகத்தில் ஆண்டவரின் இச்செயல் மாபெரும் புதுமை செயல். அனுப்பப்பட்ட பன்னிருவர் பட்டியல் மூன்று ஒத்தமை நற்செய்தி நூல்களிலும் தரப்பட்டுள்ளது. அவை மூன்றிலும் முதன்மை இடத்தை பெறுபவர் பேதுரு என்று மறுபெயரிட்டு அழைக்கப்பட்ட சீமோன். இங்கு மத்தேயு அவரை முதலாவது பேதுரு என்று குறிப்பிட்டு அடையாளப்படுத்துகிறார். இயேசு கொடுத்த கட்டளை ஒவ்வொன்றும் உன்னிப்பாய் கவனித்து பொருள் புரிந்து கொள்ள வேண்டியவை. முதலாவது, வழி தவறி போன இஸ்ரேல வீடுகளுக்கு தவிர இஸ்ரேல் அல்லாத யாருடைய வீடுகளுக்கும் செல்ல வேண்டாம் என்ற கட்டளை மத்தேயு நற்செய்தி நூலில் மட்டும் காணப்படுகிறது. இயேசு இஸ்ரேலர் இஸ்ரேலர் அல்லாதோர் என்ற பாகுபாட்டை ஏற்று செயல்பட்டாரா என்னும் கேள்வியை எழுப்பி அதற்கு விடையளிப்பதன் மூலம் நற்செய்தி எங்கும் சிதறுண்ட நிலையில் உள்ள மக்களுக்கு எழுதப்பட்டது என்பதை மத்தேயு உறுதி செய்கிறார். அவ்வண்ணமே தம் சீடர்களின் பணியில் இஸ்ரேலர் மீது மட்டும் அக்கறையுடன் செயல்பட வேண்டும் என்று இயேசு விரும்பியதாக நினைக்க தோன்றும். முதற்கண் இந்த மேலிருந்த வாரியாக சிந்தனைக்கு இடமே இல்லை என அழுத்தம் திருத்தமாக கூறிய பின் தொடர்வோம். மெஸ்ஸியாவின் அரசு இனவழி யூதர்க்கல்ல, மாறாக சமுதாய, அரசியல், கலாச்சார சிதறடிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் உரியது என்பதை காட்டவே வழி தவறி போன, காணாமற் போன, சிதறுண்டு போன அனைவரும் மெஸ்ஸியாவின் ஆளுகைக்குட்படவிருக்கும் இஸ்ரேலரே என்ற உண்மையைத்தான் ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அந்த பன்னிருவரின் பெயர்களையும் வாசிக்கிறோம். அவர்களில் பெரும்பாலானோர் மிகவும் சாமானியர்கள், அதிக படிப்பறிவற்றவர்கள். அவர்களுடைய ஒரே வலிமை இயேசு அவர்களை தேர்ந்து கொண்டார் என்பதுதான். ஆம், அழைத்தல் என்பது இறைவன் தரும் ஒரு கொடை. அது நன்றிக்குரியது. நம்மையும் இறைவன் அவரது சீடராக வாழ அழைத்திருப்பது ஒரு கொடை. பல வேளைகளில் நமது விசுவாசத்தை, இறைபற்றை திரு அவையின் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை, நன்றி செலுத்துவதும் இல்லை. இன்று ஒரு கணம் நன்றி சொல்வோம். இயேசு பன்னிருவருக்கும் தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர் வாய்ப்பு தந்திருக்கின்றார். அந்த செயல் நம்மத்தில் வந்து சிறப்பிடம் பெற வேண்டும். ஏனென்றால் இந்த சமூகத்தில் தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அதிகாரம் அளித்தார் என்னும் இறைவாக்கு நமக்கு பொருந்துகிறது. நமது வாழ்வில் எந்த சூழ்நிலையிலும் இயேசு நமக்கு இந்த அழைத்தலையும் அதிகாரத்தையும் தந்திருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். இந்த சமூகத்தில் நாம் காணுகின்ற அநீதிகளை, தீமைகளை, ஏற்றத்தாழ்வுகளை, ஜாதிய, நிற, இன வெறிகளை தீ ஆவிகளென ஓட்ட வேண்டியது நமது கடமை. அதற்கான அதிகாரத்தை தூய ஆவியின் ஆற்றலை இயேசு நமக்கு தருகிறார். மேலும் பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவில் எதிலும் நுழைய வேண்டாம் என்று அவர் கூறுகிறார் என்றால், இஸ்ராயல் மக்களில் மட்டுமல்ல, பிற இனத்தார்கள் மத்தியிலும் வழி தவறியர்கள் உண்டு. அவர்களையும் இணைத்து செயல்படுவதற்காக அவர் குறிப்பிடுகின்றார். அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ணமெல்லாம் பரவலாக உள்ளதாக அமைகின்றது. நம்முடைய அன்றாட வாழ்விலே இயேசு அனுபவத்தோடு பணி செய்ய வேண்டும். இயேசு அனுபவத்தில் நாம் சோர்வு இருத்தல் கூடாது. ஏனென்றால் அநீதியை அப்புறப்படுத்துவது, அதே நேரத்தில் நீதிக்காக செயல்படுவது நம் ஒவ்வொருடைய கடமையாக இருக்கிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பணி உள்ளன்போடு செய்ய நான் பலரை உருவாக்குகின்றேனா?
நோயாளர்கள் மத்தியில் நான் கரிசனையோடு பணிபுரிகின்றேனா? தீயாவின் செயல்பாடுகளை நான் வேரோடு அகற்ற முன்வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, இயேசுவின் பணி உள்ளன்போடு நாங்கள் செய்யக்கூடிய பலரை உருவாக்கவும், நோயாளர்கள் மத்தியில் நாங்கள் கரிசனையோடு பணிபுரியவும், தீயாவின் செயல்பாடுகளை நாங்கள் வேரோடு அகற்ற முன்வரவும் வரம் தாரும். ஆமீன்.